வழக்கையும் தண்டனையையும் பற்றி வள்ளுவர் கூறவில்லை. ஏன்? ஒரு ஃபாரின்காரன் நம்மளை கேட்டால் ஒழுக்கம் என்றால் என்ன? ஒழுக்கத்தை மூன்றாக பிரித்தார். ஒழுக்கம், வழக்கு, தண்டம்னு. இதில் வழக்கையும் தண்டனையும் விட்டுட்டார் வள்ளுவர். ஏன் அப்படின்னு கேட்பார். அல்லது அதுக்கு காரணம் சொல்வார் பரிமேலழகர். அதாவது வழக்கு என்றால் என்ன? ஒரு பொருளை தனித்தனியே எனது எனது என்று இருப்பார். அது காரணமாக தமிழ் மாறுபட்டு செல்வது, அது கடன் கொடல் முதலிய அப்படிம்பார். ஒரு வழக்குன்னா இவன் என்னோடதும்பா, அது அவனோடதும்பா, புரியுங்களா? இதுதான் வழக்கு. சரி, தண்டனைன்னா என்ன? அவ்வொழுக்க நெறியினும் வழக்கு நெறியினும் வழியினாரை அந்நெறி நிறுத்த பொருட்டு அப்படிம்பார். ஒருத்தனுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா ஏன் கொடுக்கணும்? அவன் திருப்பி தர்ம வழியில் வாழ்வதற்காக. ஒரு கார் ரோட்டில் போகுது, ஆக்சிடெண்ட் ஆகி நடு ரோட்டில் நிற்கிது. அந்த காரை அப்படியே விட்டுட்டா அது மற்ற கார்கள் போவதற்கு தடையாக இருக்கும். அதனால் ஓரம் கட்டி அது எப்படி வழி நடத்தணுமோ அந்த மாதிரி பண்ணாதான் மற்றவர்கள் செல்ல முடியும். இப்போ தண்டனை என்பது ஒரு மனிதன் திருந்தி வாழ்வதற்காக தான் தண்டனை, புரியுதுங்களா? அதாவது ஜட்ஜுக்கு அவன் மேலே உள்ள வெறுப்பு அல்லது தான் பெரிய படித்தவன் அப்படிங்கிறதுக்காக தண்டனை கொடுக்க முடியாது. விருப்பு வெறுப்பு காட்டாமல் ஒப்ப நாடி அதற்கு தக ஒருத்தல்பார். இந்த என்ன குற்றத்துக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது பழைய மனு நூல்கள், நீதி நூல்களை படித்து அதற்கு ஏற்பதான் தண்டனை கொடுக்கணும், விருப்பு வெறுப்பு இல்லாமல் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு தண்டனையை பற்றி சொல்லியிருப்பார். ஆனால் அதை பற்றி நிறைய எழுதலை அவர் வள்ளுவர். எழுதியிருந்தாருன்னா புத்தகம் இவ்வளோ புதுசு இருக்கும். இப்பயே Thirukural 2 வரியை சொல்லி யாரும் படிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் வழக்கு தண்டனையும் அவர் சொல்லலை, ஒரு காரணம். ரெண்டாவது, அவர் இன்னொரு காரணம் சொல்வார். தேய இயற்கையினாலும் உணர்வு மிகுதியினாலும் அறியப்படுவதால். இப்போ ஒருத்தன் கொலை செய்கிறான் சார், சர்ச்சு கூட்டுக்கு ஏன்டா கொலை செஞ்ச, எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னான்னா அவனுக்கு தெரியாது, சரி அவனுக்கு தெரியாமல் கொலை பண்ணிட்டான்னு கூட முடியுமா? புரியுங்களா? அதாவது வாழும் போதே தேய இயற்கையாலும் வாழும் போதே இன்னென்ன தவறு இன்னென்ன சரின்னு நம்மளுக்கு தெரியும். அதனால் அதுக்கு ஒரு புத்தகத்தை போட்டு எழுதிட்டு இருக்க முடியாது, புரியுங்களா? புரியுங்களா? ஒன்று. ரெண்டாவது, இந்த உயிர்க்கு சிறப்பில்லாதனம். இந்த வழக்கும் தண்டனையும் நம்ம வாழும்போது, மனிதன் வாழும்போது அதுக்கு சட்டத்திட்டங்கள் நம்மளே வகுத்து வச்சுருக்கோம், அது தெரியும். கொலை செஞ்சால் தப்பு, கொள்ளை அடிக்கிறது தப்புங்கிறது தெரியும். இதுக்காக ஒரு புத்தகத்தை போட முடியாது. தேய இயற்கையினாலும் உணர்வு மிகுதியினாலும். ரெண்டாவது, இந்த உயிருக்கு சிறப்பில்லாதானம். இந்த உடம்புக்கு தான் இப்போ வாழும்போது இந்த தண்டனை வழக்கு எல்லாம், உயிருக்கு அது கிடையாது. இந்த உயிர் எப்போதும் நிலையாக இருக்கக்கூடிய மறுபிறப்பு மறுபிறப்புன்னு. எனவே அந்த வழக்கையும் தண்டனையும் தேவையில்லைன்னு விட்டுட்டார் அப்படிங்கிறார் வள்ளுவ பெருமான். புரியுங்களா? இப்போ வாழும்போதே நம்மளுக்கு தெரியுது தவறு எது சரி எது. அது.